இன்னும் கவர்மெண்ட்லேருந்து சோழாவரத்தில் அவ்வளோ பெரிய இது இருக்குது, ரேஸ் கோர்ஸு. ஏன் அதில் போய் பண்ண வேண்டியது தானே? ஏன் சென்னையில் அவசியம் நடத்த வேண்டிய? இந்த பக்கம் ஏர்போர்ட் இது இருக்குது, ஜிஹெச் இருக்குது, இந்த பக்கம் சென்ட்ரல் இருக்குது, சரிதா? இந்த பக்கம் இது போர்ட் பிளேயர் இருக்குது, இந்த பக்கம் கோட்டை இருக்குது, சரிதா? நெரிச்சலான ஏரியா. இந்த நெரிச்சலான ஏரியாவில் நீ எதுக்கு நடத்துகிற? நீ என்ன காரணம் இது? ஆ, நாட்டு மக்கள் ஏதாவது கேட்டாங்களா? கார் பந்தயம் வேணும்னு கேட்டாங்களா? இல்லை கார்னால ஏதாவது மக்களுக்கு லாபமா சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு லாபம் இது, உங்களுடைய நடத்தவங்க குடும்பத்துக்கு லாபம். எந்த வந்து இல்லாதப்பட்டவன அன்னாட காட்சி போய் அதை நின்று பார்க்க போகிறவங்க கிடையாது. என்ன பண்ணால் அந்த அரசியல்வாதிங்க முட்டா கம்யூனிட்டி எல்லாம் ஒன்றா சேர்ந்தவங்க கூட இருக்கிறதுனால ராமதாஸாவது முடிவு எடுத்தான்னா அந்த ரோடை ரெண்டாக கட் பண்ணி போட்டான் வச்சுக்க, அடிக்கடிக்கு அது நடத்துறதுக்கு முன்னாடி துண்டை துண்டை வெட்டி போட்டான்னா அந்த கார் வந்து நடக்காது. நைட்டு நைட்டு எப்படி எண்பத்தி நாலில் வந்து எண்பத்தி நாலில் இது பண்ணி ஜாதி கலவரத்துக்கு வன்னியர் சங்கம் இது பண்ணின்னு மரத்தெல்லாம் வெட்டி ரோட்டில் போட்டாங்களோ, சரிதா? அதை வந்து காவாயெல்லாம் வெட்டி வெட்டி மூணு அடி நாலு அடி கா கால்வாய் வெட்டி போட்டாங்களா, போ போக்குவரத்து போகாமல். அது மாதிரி இப்போ ராமதாஸுக்கு துணிவு இருந்தால் இல்லை மற்ற கட்சிக்காரங்க துணிவு இருந்தால் அந்த காமராஜ் சாலையை அது மாதிரி பண்ணாங்கன்னா அவங்க கார் பந்தயம் நடத்த முடியாது போகும். இதுதான் விஷயம். உங்களுக்கு
இந்த நாற்பது கோடி ஒதுக்கி சாலையெல்லாம் மேம்படுத்தி இருக்காங்க.
என்னத்தை மேம்படுத்திருக்காங்க? எங்கே மேம்படுத்தி சொல்லுங்க. ஏற்கனவே போட்ட ரோடு போட்டு போட்டு இருக்குது, இதெல்லாம் அவங்க மேம்படுத்திருக்காங்க.
இந்த கார் பந்தயம் நடத்துறதுக்கு
என்ன போட்டிருக்காங்க அவங்க சொல்லுங்க. நான் புல்டோசரை விட்டு எடுத்து அடிச்சுட்டு எல்லாம் சேர்ந்து போச்சு. டிராக்டர் விட்டு போட்டாவே அது நாற்பது கோடி ரூபாய் யாருக்கு லாபம்? அதை சொல்லுங்க. உங்களுக்கு லாபமா? இல்லை எனக்கு லாபமா? இல்லை நாட்டு மக்களுக்கு லாபமா? கார் வந்து யாருக்கு லாபம்? கார் கம்பெனிக்கு லாபமா? கருணாநிதி குடும்பத்துக்கு லாபமா? சொல்லு.
பொதுமக்கள் பரவாயில்ல பண்ணலாம்.
மக்கள் பொதுமக்கள் எந்த பயனும் இல்லையே. எப்பயும் போட்டுறீங்க.
இல்லை இல்லை அவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்போ கார் பந்தயம் தேவையில்லை,
இது நாளைக்கு மழை பெய்ய, இன்னைக்கு பெய்கிற மழையில மெட்ராஸ் அடிச்சுட்டு போக போகுது. அப்போ கார் பந்தயம் எங்களுக்கு தேவையாது சொல்லு. நாளைக்கு ஊற்ற போகிற மழையில சொல்லிட்டு போட்டு மெட்ராஸ் அடிச்சுட்டு போயிடுச்சு. நாங்களும் ஸ்டாலின் கொடை பிடிச்சி நிற்பார் எல்லாருக்கும் வந்து பத்து கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறான். அவன் சராசரி அவனுக்கு கணக்கு எடுக்க என்ன சொல்கிறான், எட்டு கோடி பேர்னு ஏமாற்றிருக்கானுங்க. சர்வே கரெக்டாக எடுத்தான்னா பன்னெண்டு கோடி பேர் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பான், சரிங்களா? எல்லா இதெல்லாம் போட்டு சர்வே செக்கிங் ஒன்று பண்ண மாட்டானுங்க, சரிதா? அதனால நாட்டு பத்து கோடி மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது, சரிதா? இவங்க குடும்பத்துக்கு நூறு பேர் நூற்றி இருபது குடும்பத்துக்கு தான் இவங்களுக்கு தான் லாபம் ஒழிய மக்களுக்கு யாருக்கும் லாபம் கிடையாது, எந்த பலனும் கிடையாது. இதை சொல்லு,
பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்க.
எந்த லாபமும் கிடையாது, எந்த லாபமும் கிடையாது, சரிங்களா? பயன் என்ன இருக்குது சொல்லுங்க.
சுத்தி அந்த
ஏன் அவ்வளோ பெரிய ரேஸ் கோர்ஸ் மைதானம் கிண்டியில் ஏன் அதில் போய் நடத்திட்டு போடி ஓணுன்னா? இப்போ குதிரை போடுற பந்தயம் இருக்கு இல்லையா கிண்டியில், அந்த கிண்டியில் கொண்டு போய் நடத்திட்டு போ. இது சென்ட்ரலாக மக்கள் போகக்கூடிய வந்து இந்த பக்கம் பீச்சுக்கு, இந்த பக்கம் இது போய் குழந்தைங்க போகணும் எல்லாம் போயிட்டு வந்துன்னு இருக்கும். இதை இப்போ நடத்த நைட்டு நீ பன்னெண்டு மணி நடத்தினா ஒரு மணி நடத்த என்ன பயன் அது, சரிங்களா? நீ எங்கே இருந்த இங்கேருந்து ஆரம்பிப்ப, எங்கள் தீவிரத்துலேருந்து ஆரம்பிச்சுன்னா எது வரைக்கும் போவ? சத்தியாசுரி வரைக்கும் வருவேன். சரி, சத்தியாசுரி ரோடு ரோடு சரியாக இருக்கா அவனுக்கு? இல்லை சத்தியாசுரி வரைக்கும் மக்கள் யாரும் நடமாட போடாத அளவுக்கு நீங்கள் அரசாங்கம் போகிற ரவுடிசம் பண்ணி போலீஸை போட்டு ப பந்தோபஸ்து பண்ண போகிறீங்களா?
மக்களுக்காக அரசு, அரசாங்கம் மக்களா? சரிதா? மக்களுக்காக தான் அரசாங்கம் இருக்க முடியும், அரசாங்கத்துக்காக மக்கள் இருக்கக்கூடாது. சரிதா? கூட்டணின்ற பெயரில் நாட்டை கொள்ளடிச்சிட்டு இருக்கானுங்க. பதினாறு கட்சி கூட்டணி, இருபது கட்சி கூட்டணின்னு போடுகிற எலும்பை வந்து நாய்களுக்கு போட்டால் நாய்கள் வந்து சுவாசம் பாலாட்டி நின்று தான். அதுதான் நீங்கள் கூட்டணி கட்சி நிலைய. மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது. கூட்டணி கட்சி வேணால் மாதம் மாதம் போட்டியே போட்டுங்களாம், போட்டி அனுப்பலாம். சரிதா? மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது. கூட்டணி இருக்கிற எவனா அது வரைக்கும் கேட்டிருக்கானா? எந்த கட்சிக்காரனும் கேட்கல. ஏ எந்த வளமும் எவனும் கேட்க முடியல, எந்த தலைவரும் கேட்க முடியல. ஏன்னா அதுக்கேற்ற பங்குகள் வந்து அந்த கம்பெனி மூலமாக போய் சேருதா, கட்சி மூலியமாக, ஆள் மந்திரிகள் மூலியமாக போய் சேருதா அவங்களுக்கு தான் தெரியும். இது மக்களுக்கு ஒன்றும் பலன் கிடையாதுப்பா. மக்களுக்கு பலன் பண்ணக்கூடிய நிலையில் நீங்கள் பண்ணீங்கன்னா எல்லோருக்கும் நல்லது. இது யாரும் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. மக்களுக்கு நன்மை கிடைக்கணும்னா இன்றைக்கி ஒரு கிலோ அரிசி என்ன விலை? இந்த ஆறு மாதத்துல ஏற்படுத்தி ஒரு அரிசிக்கு ஒரு கிலோ அரிசி வந்து இன்றைக்கி எழுபத்தஞ்சு ரூபா. சரிங்களா? தக்காளி இன்னைக்கு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா. சரி, வெங்காயம் ஐம்பது நாற்பது ரூபா, நாற்பத்தெட்டு ரூபா இன்னைக்கு வெங்காயம். சரிதா? எண்ணெய் பருப்பு விலையெல்லாம் நம்ம பாட்டுங்க. ஆறு மாதம் அதிகமான விலை கூட்டம் ஏறி இருக்குது. நாட்டு மக்களுக்காக ஏதாவது வந்து மத்திய அரசில் போராடி வாங்குங்கடா மக்களுக்காகன்னா அது வாங்க மாட்டாங்க. இதை அவங்க அப்பாவுக்காக நூறுரூவா காயின்ஸ் வெளியிடணும் அறுபது பண்ணால் அதுக்கு மந்திரி காலில் வந்து கூட போய் மந்திரியை கூட்டிகிட்டு வந்து வெளியிடுவானுங்க. சரிதா? நாட்டு மக்களுடைய வரி பணத்தை வந்து அவன் அபகரித்து வச்சிருக்காங்கன்னா அது வெளியிடுறதுன்னா அதை வெளியே கொண்டு வரதுக்கு இந்த மாநிலத்துக்கு தேவையான உரிமையை வர்றதுக்கு எந்த எம்பியும் கிடையாது, எந்த மந்திரியும் கிடையாது. முப்பத்தி ஒம்பது எம்பிகள் வந்து முட்டா கம்நாட்டிகள் வந்து நாட்டை வந்து குட்டிச்சோராக்கிறாங்க பார்லிமெண்ட்டில். சரிதா? இவனுக்கு நாட்டில் மதத்துக்காக வந்து அந்த வரி பணம், நம்முடைய வரி பணத்தை பிடிக்கிறதுனால நமக்கு அந்த வரி பணம் வந்து சேரணும் இல்லையா? ஒரு ரூபா நம்ம தரோம், ஒரு ரூபாயில் நம்ம ஐம்பது ரூபா நமக்கு வரணும் இல்லையா? இருபது பைசா வாங்குறது, இருபது ரூபா வாங்குறது என்ன சரிக்கா போகிறீங்க நீங்கள் எம்பிங்க எல்லாம்? அதுக்கு ஏன்டா இந்த அத்தனை எம்பியும் வந்து இந்த எதுக்குடா கார் பந்தயம்னு கேட்டானா எவனாவது? எவனோ மூளை மூளை கிடையாது அவனுங்களுக்கு. முப்பத்தொம்பது எம்பி எம்பி என்ன பண்ணுறீங்க? ஆ, எல்லா எம்பியும் கார் பந்தயம் ஒன்றா கேட்குறான் சொல்லுங்கள். இல்லை எல்லா எம்எல்ஏ கார் பந்தயம் கேட்குறான்னா, எல்லா கவுன்சிலரும் கேட்குறான்னா, இல்லை மாநில தமிழ்நாட்டினுடைய மேயர்கள் கேட்குறாங்களா வேணும்னு? சென்னை மேயர் கேட்குறாங்களா அவனுக்கு கார் பந்தயம் வேணும்னு? இல்லை இல்லை, ஏன் எதுக்கு கார் பந்தயம் சொல்லுங்கள்.
உதயநிதி அரசு.
காலையில் உதிக்கிற சூரியன் சாயந்தரம் போனால் மறைஞ்சு போகுது, அப்புறம் எங்கேயா அது இருக்க போகுது? ஆ, நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்து அந்த அண்ணாவே இன்னைக்கு ஒன்றரை வருஷம் தான் அந்த நாட்டை ஆண்டார். நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்து அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் தான் அண்ணா ஒன்றரை வருஷம் தான் ஆண்டார். அவர்களும் ஆள வைக்கல, சாகடிச்சிட்டானுங்க. தெரியுதா? கேன்சரு அது இதுன்ட்டுன்னு. இன்றைக்கும் வந்து உதய சூரியன் ஆள்றான், உதய நிலம் ஆள்றான்னா என்னத்தான் ஆண்டு என்ன நாட்டாக போகிறீங்க? ஏ என்ன முடியாட்சி காலமா இல்லை மன்னர் ஆட்சியா சொல்லுங்கள். இதனால தான் அந்த கூட்டாட்சி தத்துவத்தை நாசம் படுத்துகிற ஒரு கூட்டாட்சி கூட்டணி கட்சிகள்.
இதுதான் வேணும். மக்கள் ஆட்சி வேணும்னா இது மாதிரி முடியாட்சி அகம்பாவம் முடித்த மந்திரிகள் நாட்டை விட்டு ஒழியணும். அப்போ தான் நாடு உருப்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அந்த பெண் டாக்டரை வந்து பாலியல் ரீதியாக வந்து கொன்றிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு பாக்குறீங்க?
தண்டனை அவனால கொடுக்க முடியும்? வேற ஏதாவது அவனை தூக்கு தண்டனை கொண்டு வந்துறேன், கொடுப்பானா சொல்லு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் பொண்ணு இல்லை. நீங்கள் அதை மட்டும் தான் சொல்றீங்க. கல்கட்டாவில் வந்து அதாவது முதிர்ச்சி பெற்ற மூன்றாவது தலைமுறை பெண்ணு டாக்டர் மருத்துவரை வந்து மருத்துவமனை அந்த ஹாஸ்டல்லே போயிட்டு அவன் கற்பழிச்சு கொலை பண்ணி போட்டிருக்கான். அதே யூபியில் வந்து செவிலியர் அந்த அம்மையாரை வந்து வீட்டுக்குள்ளே வந்து பூந்து தூக்கின்னு போய் போட்டு எங்கே சாக்கடிச்சு கொலை லவ் பண்ணி இது பண்ணி கெடுத்து நாசம் பண்ணி அந்த அம்மாவை க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. சரிங்களா? தூக்கி நான் அஞ்சு நாள் பொறுத்தாரு பாடி வெளியே கொண்டு போட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன பண்ண போகுது? இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க முடியுமா? உடனே தூக்கு தண்டனை கொடுப்பானா? விசாரணை எல்லாம் அப்புறம் வச்சுக்கிங்க, வேணான்னு சொல்ல. ஒரு உண்மையான ஆள் த பிடிக்கப்பட்டானா அந்த பெண்ணை வந்து மருத்துவ டாக்டரை வந்து கொலை செய்தவனை உண்மையான ஆளை பிடிச்சிங்களா? பிடிச்ச உடனே விசாரணை தேவையில்லை, முச்சந்தி நிற்க வச்சு தூக்கில் போடுங்க, இல்லை அவன் துப்பாக்கியால் சுடுங்க. அப்போ அந்த நாடு உருப்படுதா பார்க்கலாம். சரிங்களா? எத்தனை இளம் பெண்களை போய் கெடுத்துட்டு இருப்பீங்க? அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து அறுபது எண்பது வயசு கழிவு வரைக்குமே கொடுக்க முதியோர் வரைக்கும் நீங்கள் லவ் பண்ணி கொலை பண்ணுவீங்க, கற்பழிப்பீங்க. நாடு போகிற நிலை எங்கே இருக்குது? எங்கே இந்த நாடுடைய நிலைமை என்ன சொல்லுங்கள்? எந்த காலையில் எழுந்து பேப்பரை பார்த்தாலும் சரி, டிவியை திறந்தாலும் சரி, கொலை கொள்ளை வெட்டு வெத்து குத்து இதுதான் நடக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.